ஆலங்குடி அருகே நடைபெற்ற சைக்கிள் போட்டி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான போட்டியாளர்கள் பங்கேற்ற நிலையில் போட்டி நடக்கும் பகுதியில் 108 ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்படாததால் போட்டியின் போது ஒரு மாணவி சைக்கிளில் இருந்து கீழே விழுந்து படுகாயமடைந்த நிலையில் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதில் தாமதம் ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள மைக்கேல்பட்டியில் தெற்கு தோப்புப்பட்டி இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் 23ஆம் ஆண்டு சைக்கிள் பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயமானது பெரிய செட் சைக்கிள் 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டும் பங்கு பெற்று, சிறிய செட் சைக்கிள் 14 வயதிற்குட்பட்டவர்களுக்கான சைக்கிள் பந்தயம், பெண்களுக்கான சைக்கிள் பந்தயம் என 4 பிரிவுகளாக நடைபெற்றது. இந்த சைக்கிள் பந்தயத்தில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான போட்டியாளர்கள் பங்கேற்ற நிலையில் போட்டியாளர்களுக்கு குறைந்தபட்சம் 250 ரூபாய் முதல் அதிகபட்சம் 400 ரூபாய் வரை நுழைவு கட்டணமும் பெறப்பட்டது. மேலும் இந்த போட்டி மைக்கேல்பட்டி கடைவீதி பகுதியிலிருந்து கோவிலூர் 4 ரோடு, வம்பன் 4 ரோடு, தட்சிணாபுரம் சாலை, வெங்கடகுளம் பிரிவு சாலை வழியாக மீண்டும் மைக்கேல்பட்டி கடை வீதி வரை நடைபெற்றது. மேலும் இந்த போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் பரிசு முதல் 4ஆம் பரிசு வரை 7000 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் தனித்தனியாக பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த சைக்கிள் போட்டியில் ஏராளமானோர் பங்கேற்று ஆர்வமுடன் சைக்கிள்களை ஓட்டிய நிலையில் சைக்கிள் போட்டி நடைபெறும் பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை விழா குழுவினர் முறையாக செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் 108 ஆம்புலன்ஸ் போன்ற அவசர ஊர்திகளும் அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்படாததால் போட்டியில் பங்கேற்ற கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பகுதியைச் சேர்ந்த 15 வயது மாணவி தேனருவி என்பவர் சைக்கிள் பந்தயத்தில் சைக்கிள் ஓட்டிச் செல்லும் பொழுது எதிரே வந்த ஆட்டோவை கட்டடித்து செல்லும் பொழுது சைக்கிளில் இருந்து தவறி விழுந்து படுகாயமடைந்தார். அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல தாமதம் ஏற்பட்ட நிலையில் போட்டி நடத்தும் இளைஞர்கள் அந்த மாணவியை அங்கிருந்து அருகே உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அதேபோல் இந்த பந்தயத்தில் பங்கு பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கண்டரமாணிக்கம் பகுதியைச் சேர்ந்த 14 வயதிற்குட்பட்ட மாணவி இன்பாஸ்ரீ சைக்கிளில் இருந்து தவறி விழுந்து காயமடைந்தார். மேலும் இந்த சைக்கிள் போட்டியை சாலையில் இருபுறமும் நின்று ஏராளமானோர் கண்டு ரசித்த நிலையில் இனி வரக்கூடிய காலங்களில் இதுபோன்ற போட்டிகள் நடத்தும் பொழுது முறையான ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்திவிட்டு போட்டிகளை நடத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் போட்டியாளர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.